Hi friends and families, welcome to Sarvada's craft. நாங்கள் சர்வதா. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சு எப்படி ஹேர் ஆயில் செய்தாங்க பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய்க்கு தேவையான பொருட்கள்: ஆவாரம் பூ, கொஞ்சமாக நாட்டு செம்பருத்தி இலை, வேப்பங்கொழுந்து, கொஞ்சமாக நாட்டு கருவேப்பிலை, அருகம்புல், நாட்டு மருதாணி பூ, நாட்டு செம்பருத்தி பூ, கொஞ்சமாக மருதாணி இலை, கீழே நல்லி வேறு எங்களுக்கு ஒன்று தான் கிடச்சிது, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சமாக வெந்தயம். நாங்கள் ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய் எடுத்துருக்கோங்க. ஸோ வாங்க எப்படி காய்ச்சலான்னு பார்க்கலாம். தேங்காய் எண்ணெய் காய்ச்சறது கம்பல்சரி இரும்பு கடாயில் தாங்க காய்ச்சணும். அப்போ தான் அதோட எஃபெக்ட்ஸ் வரும். கடாய் சூடானதுமே எண்ணெயை உள்ளே சேர்த்திக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். வடி சலடை இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வடை பொரி எடுக்கிற நெட் கரண்டி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிறது எல்லாத்தையுமே வடி சலடையில் எடுத்து வச்சிடலாங்க. இந்த ஹேர் ஆயிலும் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா முடி நல்லா க்ரோ ஆகும், கூடவே முடி நல்லா திக்காகவும் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். பெரிய நெல்லிக்காய் கிடச்சிது அப்படின்னா அதையும் உள்ளே சேர்த்திக்கோங்க. எங்களுக்கு இந்த சீசனுக்கு கிடைக்கல. இப்போ நம்ம ஏலக்காயையும் வெந்தயத்தையும் உள்ளே சேர்த்திக்கலாம். எண்ணெயை சிம்மில் வச்சே சூடு பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க வடி சலவையை உள்ளே வச்சிடலாங்க. இதாங்க பத்து வருஷத்துக்கு மேலே காய்ச்சி யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட் வரும்.
கரண்டியை வச்சு நல்லா கலக்கி கொடுங்க. இது நல்லா வேகட்டும்.
வெந்ததுக்கப்புறம் சடசடப்பு சத்தம் கம்மியாயிடும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் வெந்துக்கிட்டே இருக்குங்க, பரவாயில்ல, அதை அப்படியே விட்டுருங்க. காலையில் காய்ச்சினிங்க அப்படின்னா ஈவினிங் ஃபில்டர் பண்ணிங்க. அதுவே ஈவினிங் நீங்கள் காய்ச்சினிங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் ஃபில்டர் பண்ணுங்கள். கடாயிலேருந்து வடி சலடை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. இந்த ஆயிலை டெய்லி யூஸ் பண்ணுற எண்ணெய் பாட்டிலுக்குள்ளே ஊற்றி ஸ்டோர் பண்ணி வைக்கலாங்க. இந்த மாதிரி பாட்டிலில் இப்போ நம்ம ரெண்டு ஏலக்காயை உள்ளே சேர்த்ததுக்கப்புறமா ஆயிலை உள்ளே ஸ்டோர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். வெந்தயத்தையும் கொஞ்சமாக தேடி கண்டுபிடிச்சி உள்ளே போட்டுக்கோங்க. நம்ம ஆயிலை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்களா எவ்வளோ எண்ணெய் தட்டத்தில் ஃபில்டர் ஆகிருக்குதுன்னு. இது எண்ணெயையும் பாட்டிலில் ஊற்றிக்கலாங்க.
காய்ச்சின எண்ணெய் இந்த பாட்டிலில் ஃபுல்லாகவும் இந்த பாட்டிலில் ஹாஃப் பாட்டில் பிடிச்சிதுங்க. இன்னும் வடி சடலையில் எண்ணெய் ஸ்டோர் ஆகிருக்குங்க. இதை எப்படி ஃபில்டர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை இந்த மாதிரி கடாயிலேயே சாய்ச்சி வச்சிங்கனாலே போதும், எண்ணெய் எல்லாமே ஃபில்டர் ஆயிரும். இல்லைன்னா இந்த மாதிரி இடுக்கி இருக்கும் இல்லைங்களா, இந்த மாதிரி வச்சு சாய்ச்சி வச்சிட்டிங்கன்னா எண்ணெய் எல்லாமே ஃபில்டர் ஆகிருக்கும். இந்த மாதிரி ஃபில்டர் ஆகிறதுக்கு ஒரு ஹாஃப் டே ஆகுங்க. ஃபில்டர் ஆனதையும் எடுத்து பாட்டில்குள்ளே ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ஹோம்மேட் ஹேர் ஆயில் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஆயில் ஃபில்டர் ஆகாது. ஆனால் அடியில் தங்கியிருக்க வெந்தயத்தை மட்டும் எடுத்து பாட்டிலில் போட்டுக்கோங்க. இந்த செம்பருத்தியை நீங்கள் வேஸ்ட் பண்ண வேணாங்க. தலைக்கு குளிக்கிறதுக்கு முன்னாடி இந்த செம்பருத்தியை எடுத்து தலைக்கு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தலைக்கு குளிச்சுக்கலாம். பாய். Thank you for வாட்சிங் this video.